அனைவருக்கும் வணக்கம். நாம் காலாங்கிநாதர் பெருமான் அருளி செய்த உயர்ந்த ஞானவிந்த ரகசியம் என்கிற ஞான நூல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதிசயங்கள் இந்த உலகிலே கொட்டி கிடக்கின்றன. அமானுஷ்யங்களும் அதிகம்தான். மலைகள் தோறும் குகைகள் இருக்கின்றன. அந்த குகைகளிலே தங்கியிருந்து யோகசாதனத்தை வெற்றி கண்ட சித்தர்கள் அநேகம் பேர். அப்படி பற்பல மலைகளிலே குகைகள் காணப்பட்டாலும் அவற்றிலே அகத்தியர் முதலாகிய எண்ணற்ற சித்தர்கள் தேர்ந்தெடுத்து தவம் இயற்றிய புண்ணிய தலம் என்றால் அது சதுரகிரி மலைதான். இந்த சதுரகிரி மலையிலே இன்னமும் எண்ணற்ற சித்தர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஏராளமான சித்தர்கள் வாழ்ந்திருக்கக்கூடிய சதுரகிரி மலைக்கே ஒரு மகத்துவம் இருக்கிறது. இந்த மலையை மகாலிங்க மலை என்று பக்தர்கள் போற்றி கொண்டாடுவார்கள். அப்படி அரிய பெரிய பெயர் பெற்ற சுந்தர மகாலிங்க சுவாமியின் திருத்தலமாக விளங்கக்கூடிய இந்த மகாலிங்க மலை என்கிற சதுரகிரி மலை இந்நாட்களிலே குறுகிய மனம் கொண்ட தவறானவர்களால் மிகவும் மோசமான நிலையிலே பாதிக்கப்பட்டு வருவதாக மலைவாசிகளே வேதனையை வெளிப்படுத்துகிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு நம்மை சந்திக்க வந்திருந்த சதுரகிரி மலை அடிவாரத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய விவசாயி ஒருவர் சதுரகிரி மலையின் புனிதத்தை வரக்கூடிய யாத்ரீகர்கள் கெடுத்து விட்டார்கள், இங்கே வந்து மது அருந்துவதும் மாமிசம் உண்பதுமாக மலையின் புனிதத்தையே கெடுத்து விட்டார்கள் என்று வேதனையோடு சொல்லிச் சென்றதை இங்கே நினைவு கூற வேண்டியதாகிறது. சதுரகிரி மலையிலே எண்ணற்ற அதிசயங்கள் கொட்டி கிடக்கின்றன. என்னென்ன அதிசயங்கள் இருக்கின்றன என்பதை பற்றி காலாங்கிநாதர் தன்னுடைய அனுபவத்தை பாடல்களாக இங்கே வடித்து தந்திருக்கிறார். காலாங்கிநாதர் சொல்லியதை கேட்டதால் தான் போகமாமுனிவர் காலாங்கிநாதர் பார்த்து வந்த அதிசயங்களை எல்லாம் தானும் பார்க்க வேண்டும் என்பதற்காக நீண்ட நெடிய பயணத்தை செய்து மிகப்பெரிய சவாலான பகுதியிலே இருந்த சித்தர் மலைகளையெல்லாம் தரிசித்து வந்தார் என்பதை அவருடைய போகர் 7000 என்கிற நூலின் வாயிலாக நம்மால் அறிய முடிந்தது. இன்றைய பதிவிலே காலாங்கிநாதர் சொல்லக்கூடிய அதிசயங்களை பார்க்கலாம். பாதை வழி நேராய் நாதாந்த சித்தர் பதியான குகை தெரியும் பார்த்து கொண்டு வேதை நீ அடையாமல் உள்ளே சென்றால் வேதாந்த சித்தருடன் குதம்பை சித்தர் போதையுள்ள ஞானச்சித்தர் அடிவணங்கி போற்றி விடைபெற்று வர மிருகண்டேயர் வாதையில்லா வழியில் மகா தவமே செய்து மகப்பேறு பெறுவதற்கு மகம் செய்தாரே. சித்தர்கள் வாழ்ந்திருந்த மலைப்பகுதிகளுக்கு செல்லக்கூடியவர்கள் ஒழுக்க நெறியோடு இருந்தால் இந்த சித்தர்களுடைய அனுக்கிரகத்தை சுலபமாக பெற முடியும். தோணிப்பாறை, இப்போது அது தானிப்பாறை என்று அழைக்கப்படுகிறது. இந்த தோணிப்பாறை பாதை வழியாக நடந்து செல்லும் போது பற்பல சித்தர்கள் தங்கியிருந்த இடங்களை கடந்து செல்ல முடியும். முந்தைய பதிவிலே சொல்லியிருந்தவற்றை பார்த்துவிட்டு இந்த பதிவை பார்த்தால் தொடர்ச்சி உங்களுக்கு விளங்கும். நடந்து செல்லக்கூடிய பாதையிலே நாதாந்த சித்தர் என்கிற சித்தர் தங்கியிருந்து தவம் இயற்றிய ஒரு குகை இருக்கிறது. இந்த குகையை சென்று தரிசித்து அவ்விடத்திலே சிறிது ஆசுவாசம் செய்தால் நமக்கு இதுவரையிலும் ஏற்பட்டிருந்த பற்பல விதமான மனம் மற்றும் உடல் சார்ந்த தொந்தரவுகள் நீங்கி போகும் என்று சித்தர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அங்கே முக்கியமாக ஒரு சித்தர் சமாதி இருக்கிறது என்றால் அதுதான் கோரக்கர் சித்தருடைய சமாதி அல்லது அவர் தவம் செய்த இடம் என்று சொல்லப்படுகிறது. அந்த சித்தரை போதையுள்ள ஞான சித்தர் என்று காலாங்கிநாதர் இங்கே குறிப்பிடுகிறார். போதை என்று சொன்னால் கோரக்கர், கோரக்கர் மூலி என்பது கஞ்சா என்கிற மூலிகையை குறிக்கும். அந்த இடத்திலேயே மிருகண்டேய முனிவர் என்பவரும் தங்கியிருந்தார் என்றும் காலாங்கிநாதர் சொல்லுகிறார். இந்த இடத்திலே கடுமையான தவம் இயற்றினார்கள். குழந்தை பேறு இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த இடத்திலே தங்கியிருந்து அங்கே ஓடக்கூடிய நீரோடையிலே குளித்து அந்த நீரை பருகி வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதாகவும் ஒரு ஐதீகம் இருக்கிறது. நம்பிக்கை என்றும் சொல்லலாம். நம்பியவர்களுக்கு அவர்கள் நம்பிக்கையே நல்ல பலன்களை கொடுக்கும் தானே. அது மாத்திரமல்ல, இந்த இடத்திலே நாதாந்த சித்தர், வேதாந்த சித்தர், குதம்பை சித்தர், கோரக்கர் சித்தர், மிருகண்டேய சித்தர் ஆகியவர்களெல்லாம் தங்கியிருந்து தவம் இயற்றியிருக்கிறார்கள் என்று காலாங்கிநாதர் சொல்கிறார். இந்த பகுதியிலே இந்த இடத்தில் இருக்கக்கூடிய இந்த சித்தர் சமாதி இதை கண்டறிவதற்கு மலைவாழ் மக்களுடைய உதவி நிச்சயம் தேவை. அவர்களால் மாத்திரமே இந்த இடத்தை அடையாளப்படுத்தி காட்டி நம்மை அழைத்துச் சென்று தரிசிக்க வைக்க முடியும் என்பதையும் மறக்கக்கூடாது.
மகம் செய்த இடத்தை விட்டு வழியே கூடில் வர ரிஷியின் குகையாகும் ரிஷிகட்கெல்லாம் சுகம் செய்த குகை இதப்பா அதனுட் சென்றால் சுத்தும் எருகாத வழி வெளியாய்த் தோன்றும். பகம் செய்த தவசித்தர் யோகசித்தர் பதஞ்சலியார் வியாக்கிரமர் அகப்பேய் சித்தர் ஜெகம் செய்த ராஜரிஷி வியாசர் தாமும் சிறப்பாக அதிலிருந்து தெளிந்தார்பாரு. மகத்துவம் நிறைந்த ஆற்றல்கள் அந்த இடத்திலே ஒரு அதிர்வலைகளாக தொடர்ந்து இருக்கும்படியாக சித்தர்கள் அங்கே சில ஏற்பாடுகளை செய்து வைத்து சென்றிருக்கிறார்கள். நாதாந்த சித்தர், கோரக்க சித்தர் தங்கியிருந்த அந்த குகைகளை தாண்டி சற்று தள்ளி போகும்போது அங்கே மற்றும் ஒரு குகை இருக்கிறது. இந்த குகை என்பது எண்ணற்ற சித்தர்கள் தங்கியிருந்து தவம் இயற்றிய குகை. அந்த இடத்தை சுற்றிலும் எருகாத வழிகளுக்கு வெட்ட வெளியாக இருக்கும். சுற்றிலும் பெரும்பாலும் மரங்கள் ஏதும் இல்லாமல் சமதளமான பரப்பாக இருக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். இந்த இடத்திலே தங்கியிருந்த சித்தர்கள் யார் யார் என்று கேட்டால், பதஞ்சலி முனிவர், வியாக்கிரமபாதர், அகப்பேய் சித்தர், ராஜரிஷி வியாசர் ஆகியோரெல்லாம் இந்த இடத்திலே தங்கியிருந்து தவம் இயற்றியிருக்கிறார்கள் என்று காலாங்கிநாதர் குறிப்பிடுகிறார். பாடல் வழியாக காலாங்கிநாதர் சொல்லியிருக்கக்கூடிய இந்த சித்தர்களுடைய சமாதி இடங்களுக்கு செல்வது அத்தனை எளிதான காரியம் அல்ல. இந்த இடங்களிலே எல்லாம் கதண்டுகள் என்று அழைக்கப்படக்கூடிய விஷவண்டுகள் ஏராளமாக இருக்கும். இதை பற்றி நம்முடைய போகர் 7000 என்கிற நூல் தொகுப்பிலே விளக்கமாக சொல்லியிருக்கிறோம். போகமாமுனிவருடைய ஜனனசாகரம் என்கிற நூலிலும் கூட இது பற்றியதான குறிப்புகள் காணப்படுகின்றன. பாடலிலே எளிதாக உங்களுக்கு இப்படிப்பட்ட சித்தர் குகைகள் இருக்கின்றன என்று சொன்னாலும் கூட அவற்றை அணுகுவது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. இந்த இடங்களை சித்தர் கணங்கள் காவல் காத்து இருப்பார்கள். இன்னமும் ஜீவியவந்தர்களாக சித்தர்கள் அங்கே இருக்கவும் செய்கிறார்கள். நல்லவர் யார் கெட்டவர் யார் என்பதை ஒரு வினாடியிலே தீர்மானித்து விடக்கூடிய கதண்டு வடிவத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் அங்கே இருக்கிறார்கள். வண்டுகள் ரூபத்திலே சித்தர்கள் அங்கே நடமாடிக் கொண்டிருப்பார்கள் என்றும் கூட சொல்லப்படுகிறது. இங்கே இந்த பாடல் மூலமாக சதுரகிரி மலையிலே இத்தனை அதிசயங்கள் இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்வதற்காகவே இதை இங்கே வாசிக்க வேண்டியதாயிற்று. பாரப்பா அதை கடந்து அப்பால் ஏகி பார்க்கவே கோரக்கர் குண்டா தோன்றும். நேரப்பா கஞ்சாவை அதில் கடைந்து சித்தர்முனி ஒவ்வொருவருக்கும் ஈவார். நேரப்பா அதன் அருகே குகைதான் உண்டு. நிலையாக சிவயோகம் செய்வார் அங்கே. கோரப்பா கோரக்கர் தம்மை கண்டு கொண்டானே ஞானமிர்தம் உண்டோன் தானே. கோரக்கச் சித்தர் என்பவர் கஞ்சா என்கிற மூலிகையை பயன்படுத்தி அதி உன்னதமான காயகற்ப மருந்து ஒன்றை கண்டுபிடித்தார்.
தரையில் இருக்கக்கூடிய கற்பாறையிலே கோரக்கர் சித்தர் மருந்தரைப்பதற்காக பாறையையே குழியம்மி என்று அழைக்கப்படக்கூடிய கல்மமாக பயன்படுத்தினார் என்பதை இந்த கோரக்கர் சித்தர் குகையை அடுத்திருக்கக்கூடிய பாறை பரப்புகளிலே நாம் நடந்து பார்க்கும்போது பார்க்க முடியும். ஆள் அவ்வளவு சீக்கிரத்திலே உள்ளே நுழைய முடியாதபடியான குறுகலான ஒரு குகை இருக்கிறது இந்த கோரக்கர் சித்தர் குகையிலே. இந்த குகைக்கு அருகிலே ஒரு நீரோடை ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் சித்தர்கள் நீரோடை, சுனை ஆகியவை இருக்கும் இடத்திலே பாதுகாப்பாக இருக்கும் குகைகளை தேர்ந்தெடுத்துத்தான் தங்கியிருந்து யோகம் பயின்றார்கள். கோரக்கர் சித்தர் வித்தியாசமான முறையிலே கஞ்சா என்று அழைக்கப்படக்கூடிய மூலிகையை குழியம்மியிலே சில வகையான மருந்துகளோடு சேர்த்து அரைத்து அதை கற்பமாகச் செய்து அவரை தேடி வந்த சித்தர்களுக்கெல்லாம் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்படி கொடுத்து அந்த கஞ்சா என்கிற மூலிகையை கொண்டு தயாரிக்கப்பட்ட காயகற்ப மருந்தை உட்கொண்டு பல சித்தர்கள் ஞானம் பெற்றதாகவும் காலாங்கிநாதர் இங்கே சொல்லுகிறார். உடனே கஞ்சாவை தேடி யாரும் சென்று விடாதீர்கள். அதை பக்குவப்படுத்துவதும் அதை பயன்படுத்தி முறைப்படி மருந்தாக மாற்றுவதும் சித்தர்களுக்கு மாத்திரமே சாத்தியம். சாமானியர்களுக்கு இது சாத்தியமில்லை. சில சித்த மருத்துவர்கள் இதை பற்றி தெரிந்திருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்ட விதிமுறைகளை அடிப்படையாக கொண்டு இவற்றை யாரும் தயாரிப்பதில்லை, யாருக்கும் தருவதும் இல்லை. தகவலை மாத்திரம் காலாங்கிநாதருடைய பாடலில் இருக்கும்படியாக உங்களிடத்திலே சொல்லுகிறேன். எல்லா மூலிகைகளிலும் மகத்துவங்கள் பொதிந்திருக்கின்றன. இந்த மூலிகை அதி உன்னதமான மருத்துவ குணங்களையும் உடற்தேற்றி திறனையும் கொண்டிருக்கிறது. ஆனால் கால ஓட்டத்திலே வெறும் போதைக்காக மாத்திரம் இதை பயன்படுத்திய காரணத்தால் அரசாங்கம் இதை தடை செய்ய வேண்டியதாயிற்று. தவறு செய்யக்கூடாது. முறைப்படியாக இதை மருந்தாக்கி சாப்பிட்டால் நல்ல விளைவுகள் கிடைக்கும் என்று சித்தர்கள் சொல்லியிருப்பது என்னவோ உண்மைதான். ஆனால் இது ஒன்று மட்டும்தான் மருந்தா என்றால் இல்லை. இதற்கு அப்பாற்பட்டும் வேறு நல்ல எளிமையான மருந்துகள் இருக்கத்தான் செய்கின்றன. நல்லவற்றை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். நிரம்ப தொல்லை கொடுக்கக்கூடிய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்ட இந்த மூலிகையை பற்றி நாம் கவலைப்பட வேண்டாம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.